இந்த இனத்துக்காக என்ன பண்ணிட்டார் kalaignar கேட்கிறேன். உன்னை செருப்பால் அடிக்கலாமா வேணாவா? கலைஞரை பார்த்தாடா கேட்கற, இந்த இனத்துக்காக என்ன பண்ணாருன்னா, கலைஞர்னா ஏதுடா நம்மெல்லாம் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சிறுபான்மை மக்கள், இவங்களெல்லாம் இன்னைக்கு இந்த சமுதாயத்துல உயர்ந்த நிற்க வச்சது, இடஒதுக்கீடு பெற்று தந்தது எல்லாமே kalaignar அந்த ஒரு தலைவன் தான்டா. தலைவர் kalaignar இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே எப்பொழுது காலடி எடுத்து வைத்தாரோ அவர் மீண்டும் மண்ணுக்கு செல்லும் வரை அந்த தலைவன் kalaignar வாழ்ந்த ஒரு ஒரு நிமிடமும் வரலாறு, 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 வரலாறு. இந்த இனத்துக்காக என்ன பண்ணாருன்னா, ஒரு இனத்தை அழிச்சாருன்னா யாரா இனத்தை அழிச்சாங்க நான் கேட்கிறேன் சீமானு. அந்த இனத்தின் பேரை சொல்லி பிச்சை எடுத்து சாப்பிடுற புறம்போக்கு பையன் நீ. ஈழம் ஈழம் ஈழம்னு பேசி தமிழ் தேசியம் பேசுற நீ, தமிழ் தேசியத்துக்கு ஈழத்துக்காக நீ என்னடா புடுங்கின? நான் சீமானை கேட்கிறேன், நீ என்னடா புடுங்கின நீ புறம்போக்கு? உலகம் பூரா போய் பிச்சை எடுத்தடா ஈழத்தமிழுக்காக நான் இருக்கிறேன்னு சொல்லி. சாவு வீட்டுல போனா நான் ஒருத்தன் பணத்துல நெத்தி காசு விட்டிருப்பாங்க, மாலை போடுற மாதிரி நெத்தி காசு திருடின்னு வந்துட்டானா. அப்படி சாவு வீட்டுல போய் திருடி சாப்பிட்ட எச்சோ பொறுக்கி புறம்போக்கு நாய்க்கானா நீ சீமான்? நீ உலகம் ஃபுல்லா போய் உன் கொடியை வச்சு வசூல் பண்ணிட்டு இப்ப நீ எங்கன்னா போக முடியுதா? காரி துப்புறான். உன்னால இலங்கைக்கு போக முடியுமா இப்போ? அங்க இலங்கை அரசாங்கத்தால் உனக்கு எந்த ஆபத்து இல்லை. நீ ஒரு வெத்து வெட்டுன்னு அவங்களுக்கு தெரியும். அங்க இருக்கிற இலங்கை தமிழர்கள் உன்னை செருப்பத்துன்னு அடிக்கிறான். இலங்கைக்குள்ள போனீங்கன்னா இலங்கை தமிழர்கள் உன்னை செருப்பத்துன்னு அடிப்பான். எங்க பேரை சொல்லிடா பிச்சை சாப்பிடுற புறம்போக்கு நாயன்னு. விடுதலை புலிகளால் பாதிக்கப்பட்ட கட்சி திமுக தான். ஒரு இனத்திற்காக ஆட்சி போனால் போகட்டும், அலுவல் போனால் போகட்டும், பதவி போனால் போகட்டும், உயிரே போனால் போகட்டும், நம் லட்சக்கணக்கான மக்கள் ஈழத்திலே வாழ வேண்டும், அவர்களுக்கு விடுதலை வேண்டும் என்று குரல் கொடுத்த தலைவன் டாக்டர் kalaignar. ஆட்சி கலைச்சாங்கடா. எதுக்கடா ஆட்சி கலைச்சாங்க? விடுதலை புலிகளை திமுக ஆதரிக்கிறது, விடுதலை புலிகளை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திமுகவின் தலைவர் டாக்டர் kalaignar ஆதரிக்கிறார் என்று ஆட்சி கலைச்சாடாடே ஒக்கால ஓலி சீமான். ஏன் தலைவனை பார்த்து ஏண்டா, ஏன் தலைவனை பார்த்து ஒரு இனத்தை அழிச்சவனை பார்த்து நீ என்னடா புடிங்கிட்ட நீ? எவ்வளவு பெரிய தலைவன் kalaignar. அண்ணாவுக்கு பிறகு திமுக அழிஞ்சு போச்சு, அண்ணா திமுக 5 முறை ஆட்சி கொண்டு வந்தவர். எவ்வளவு பெரிய தலைவர் kalaignar அவரு. இந்த நாட்டில் எத்தனை பிரதமரை உருவாக்கி இருப்பாரு, எத்தனை ஜனாதிபதியை உருவாக்கி இருப்பார். தலித் மக்களை ஏமாத்துறாங்க, சும்மா சமூக நீதி பேசுறாங்கன்னு கண்ட கண்ட தெருவில் போற நாய்கள்லாம் இப்ப பேசுறதில்ல. அந்த மரியாதைக்குரிய தலித் இனத்தைச் சேர்ந்த, மரியாதைக்குரிய பட்டியலினத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்களை உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதியாக்கிய தலைவன் தான் டாக்டர் kalaignar. ஏன் நான் கேக்குறேன், ஏன்டா டேய் சீமான் பார்த்தா உன்னை கேக்குறேன், மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா சட்டமன்றத்துல பிரபாகரனை பத்தி அந்த அம்மா என்ன பேசுனாங்க? அப்ப எங்கடா போயிருந்த உங்க அம்மா அப்படி எங்க போயிருந்த? நான் சீமான கேக்குறேன், அப்ப நீ எங்கடா போயிருந்த? இதே ஜெயலலிதா, இதே மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்திலே நான் பிரபாகரனை கைது செய்வேன், கைது செய்து தமிழ்நாட்டில் சிறையிலே பிரபாகரனை அடைத்து விடுவேன், பிரபாகரனை சும்மா விட மாட்டேன், நான் பிரபாகரனை அரெஸ்ட் பண்ணுவேன் பேசுனது யாரு சட்டமன்றத்துல?
மறைந்த அதிமுகவினுடைய முன்னாள் போச்சர் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இதே tamilnadu சட்டமன்றத்தில் செயின்ட் ஜான்ஸ் கோட்டையிலே சட்டமன்றத்தில் இதே ஜெயலலிதா பேசினாரா இல்லையா? அன்னைக்கு நீ தான் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் என்னடா புறம்போக்கு. அன்னைக்கு ஜெயலலிதா பேசல, நான் பிரபாகரனை கைது பண்ணுவேன்னு சட்டமன்றத்தில் அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணாங்க ஜெயலலிதா. டே seeman சென்னாய் சாமான், சட்டமன்றத்தில் ஜெயலலிதா ரெக்கார்ட் பண்ணாங்க, நான் பிரபாகரனை கைது செய்வேன், tamilnaduக்கு அலை எங்க இலங்கையிலே போய் இந்த அம்மா கைது பண்ணுமா. அந்த கூட்டத்தில் ஒரு துரோகி கருணான ஒருத்தன் வெளியே போய் தான் பிரபாகரனை காட்டி கொடுத்தான். இல்லை அவர் அவ்வளவு சீக்கிரம் பிடிச்சிருக்க முடியாது, கொஞ்சம் இருந்தா தனிகளை வாங்கிட்டு இருப்பாரு. அந்த கருணான்னு ஒருத்தன் அந்த கூட்டத்துல வந்து வெளியே போய் அவன் காட்டி கொடுத்ததுனாலதான் அதுக்கும் அவன் போய் பல ஆண்டுகள் கழிச்சு பல வருஷமா ஸ்கெட்ச் போட்டு பிடிச்சாங்க. வீரமரணம் அடைஞ்சிட்டார், விட்டுத்தள்ளு, வீரமரணம் அடைஞ்சிட்டார் பிரபாகரன். இந்த வரலாறுலாம் அந்த கண்டவனுக்கு பிறந்த அந்த பிளடி பாஸ்டர்ட், அந்த பிம்பு, என்ன சொல்றது, அவன் பேச மாட்டான். அந்த சென்னை அந்த சாமான் பையன் பிச்சைக்காரன் நாய், அவன் பேச மாட்டான். அவன் சொன்னாங்க, ஒரு மணி நேரம் டைம் கொடுத்தாங்க. நான் சொல்றதுனால எதனா வழக்கம் கூட பரவாயில்ல, எவ்வளோ பார்த்தாச்சு, எஸ்கேப் ஆகி போயிடல, ஒரு மணி நேரம் போறோம் நிக்கிறோம்னாங்க. ஆனால் அவர் பிரபாகரன் சொன்னார், லட்சக்கணக்கான என் தமிழ் பெண்கள் இந்த மண்ணிலே உயிர் தியாகம் செய்திருக்கிறார், ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் கற்பு இழந்திருக்கிறார்கள், எத்தனை இளைஞர்கள் துப்பாக்கி குண்டுகளுக்கு மார்பு காட்டி மாண்டு போனார்கள், அப்பாவி மக்கள் இறந்து போனார்கள், பச்சிலம் குழந்தைகள் இறந்து போனார்கள், எத்தனை பள்ளிக்கூடத்திலே படித்துக் கொண்டிருந்த தமிழ் மாணவர்கள் இறந்து போனார்கள். தமிழச்சின் மார்பங்கள் அறுக்கப்பட்டு, இது தமிழச்சின் மார்பங்கள் ஒரு கிலோ இவ்வளவு விலை என்று இலங்கை ராணுவன் நம்மை அசிங்கப்படுத்தினான். இந்த இலங்கை மண்ணில் என் இனம் அழிந்து விட்டது, அழித்து விட்டான் இலங்கை ராணுவம். நான் ஒருவன் தப்பி சென்று வரலாற்றில் என்னை ஒரு கோழை என்கின்ற அடையாளத்தை நான் பெற விரும்பவில்லை. போரிடுகிறேன், கடைசி வரை போரிடுகிறேன். மாண்டால் இந்த இனத்திற்காக மாண்டேன் என்ற வரலாற்று சொல்லட்டும், வீரமரணம் அடைகிறேன். இந்த போர்க்களத்திலிருந்து தப்பி செல்லுகிற ஒரு கோழை நான் இல்லை என்று சொல்லி போரிட்டார், வீரமரணம் அடைந்தார். இதெல்லாம் இந்த பிரபாகரன் பேரை சொல்லி ஊரே மாத்திர seeman இதெல்லாம் பேசுவானா? பேசுவானா அவன்? பேசுவானா? அதெல்லாம் பேச மாட்டான். அவன் பேச மாட்டான். அவன் அதெல்லாம் பேச மாட்டான். அவன் என்ன உனக்கு தான் என்ன உணர்வு இருக்கிற மாதிரி, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லாத மாதிரி அவன் ஆட்சிக்கு வந்துருவானா? காலத்துக்கு நின்று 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 உன்னை நம்பி வந்தவங்களாம் நடுவோடு தான் நிற்கணும். எனவே இவன் மேல நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை. ஒரு மறைந்த தலைவரை வந்து அவன் பாடினான்னு அவனை அரெஸ்ட் பண்ணி அதே பாட்டை இவன் பாடிக்கிறான்.
ஜெயலலிதாவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் தொடர நீங்க பசங்களா திரும்பி திரும்பி சொல்றேன்டா. அன்னைக்கு சட்டமன்றத்துல ஜெயலலிதா நான் பிரபாகரனை கைது செய்து எங்க இருந்தாலும் பிரபாகரனை கைது செய்து வந்து புழல் சிறையில் அடைப்பேன் ஜெயிலோட சொல்லிச்சு அந்த அம்மா ஜெயலலிதா. பிரபாகரனை கைது செய்து, அப்ப பிரபாகரன் பவர்ஃபுல்லா இருக்கார் இலங்கையில. பிரபாகரனை கைது செய்து நான் புழல் சிறையில் அடைப்பேன் என்று சொன்ன ஜெயலலிதா பேசும் பொழுது பார்த்தா seeman அப்ப எங்கடா போயிருந்தா, என்னடா வாயில வச்சுருந்தா? ஏன்னா அந்த அம்மா அன்னைக்கே உன் கட்சி அட்ரஸ்ல தான். அதனாலதான் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு போடுங்கண்ணா இவன். இப்ப பேச வந்துட்டான். அந்த ஈழம் மலராத போனதுக்கு காரணம் உன்ன மாதிரி எச்சப்பொறிக்கு நான் இங்க தான். முதல்ல உனக்கும் அந்த ஈழத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. உனக்கும் அதுக்கும் அப்பா என்னன்னா போய் பேசணும்டா சாமி. அப்படியே போட்டோலாம் பிடிச்சானா, வீடியோலாம் பிடிச்சானா, வீடியோலாம் எடுத்துட்டானா, கடைசியில் கிளம்பும்போது அந்த வீடியோ சிடி எல்லாம் கொடுத்துட்டாங்களாம். அப்புறமா பிரபாகரன் கேட்டாராம், தம்பி எப்படி போறாருன்னு. அப்போ தம்பிங்க சொன்னாங்களாம், விடுதலை புலிகளுடைய அந்த வீரர்கள் சொன்னாங்களாம், அவர் அண்ணன் வந்து ஃப்ளைட்டில் போகிறாருன்னு. அப்போது பிரபாகரன் கூப்பிட்டாராம். கூப்பிட்டுட்டு தம்பி எப்படி போக போறீங்கன்னு, நான் விமானம் மூலியமாக போகிறேன்னு சொன்னாராம். அவர் பேர் ஆபத்து, அந்த சிடியெல்லாம் வாங்கிடுங்க, விமானத்தில் போகும்போது அதை வாங்கி அங்கே வந்து கஸ்டம்ஸில் அந்த அந்த உள்ள பரிசோதனை போடும்போது என் கூட இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் வாழ்க்கையே போயிடும். அது தம்பி நமக்கு ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். யார் இந்த நாயை தம்பி ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். அந்த சீடியை வாங்கிட்டு நான் வந்துட்டேன். அதனால தான் ஃபோட்டோங்கெல்லாம் இல்லை என்கிட்ட. பா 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 பா. ஐயோ எப்பா சாமி, என்னத்த பேசுதுன்னு ஒன்றும் தெரியல. எனவே எவ்வளோ பேசினாலும் அவ்வளோதான், எவ்வளோ பேசினாலும் அவ்வளோதான். கலைஞரை பற்றி எல்லாம் பேசி ஒருத்தர் வந்து ரொம்ப நாள் இந்த மண்ணில் உயிரோடு வாழ்ந்தது இல்லடா எச்ச பொறுக்கி நாய் புறம்போக்கு டேய், என்ன சொல்றது? ரொம்ப நாள் வாழ்ந்திருந்தா இல்லை. அவன் சாட்டை திருமணம் பாட்டை நீ சரி, அவன் உனக்கு வேண்டி போட்டானா அவன் உனக்கு கூட்டி கொடுக்குறான், உனக்கும் அவன் கூட்டி கொடுக்குறான். என்னவோ எல்லாரும் சொல்றாங்க, நம்ம தெரியாம பேசக்கூடாது சொல்ற செய்தி. அவன் sattaiduraimurugan நீ தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சான்றாங்க. அது கல்யாணத்துக்கு முன்னாலே அந்த அம்மா முழுகாம இருந்துச்சான். அப்புறம் நீ தான் அபார்ஷன் பண்ணியான், அப்புறம் நீயே sattaiduraimurugan கல்யாணம் பண்ணி வச்சான். நீ தான் சொல்ற, நீ ஒரு கல்ச்சர் இல்லாதவன் சொல்லி, ஒரு மிருகம் மாதிரி நீ ஒரு கல்ச்சர் இல்லாதவன் பொம்பளைங்க. நீ தான் குறைஞ்சபட்சம் பாவம் காளி அம்மாவையே நீ etcetera and etcetera dash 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 கோடிட்ட இடத்தை நிரப்ப ஒரு டேஸ்ட் இல்லாத நாய். அவன் 1000 ரூபாய்க்கு பிறந்த பசங்க பேசுறான், கண்ட கண்டவனெல்லாம் விட்டு மைக்கில் பேசினுக்கிற உன்னை திமுக விட்டு வச்சுக்குது. நாகரீக அரசியல், நாகரீக அரசியல், நாகரீக அரசியல். இந்த புறம்போக்கு பசங்கள்கிட்டயா இவனுங்களெல்லாம் வர எம்எல்ஏ அடக்கி வைக்கணும். இல்லைன்னா இவனுக்கு இப்படியே பேச விட்டுணுந்தா ஒரு பொய் திருப்பி திருப்பி சொன்னதா அது உண்மைன்னு மக்கள் நம்புவாங்க.
இவன் ஈழத்தை பத்தி பேசக்கூடாது, நாக்க அறுத்தணும். ஈழத்தை பத்தி பேசக்கூடிய தகுதி இந்த மண்ணில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவனுக்கு இருக்கிறது என்று கேட்டால் மதிமுக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் பேசலாம். திமுக நிறைய பேர் பேசலாம். பிரபாகரனோட தொடர்பில் இருந்தவர்கள் ஈழத்தமிழுக்காக பல உதவிகள் செய்தவர்கள். அந்த பேரை நாங்கள் குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் உமாபதி பேரை மட்டும் குறிப்பிட்ட, ஆனால் அது உலகத்துக்கே தெரியும், இந்த உலகத்துக்கே தெரியும். அவன் ஒரு பிராடு பையன். முதலமைச்சர் மட்டும் யாரை வேணாலும் அவர் எப்படா முதலமைச்சர் அவதூறா பேசுகிறார்? தளபதி எடப்பாடியை பத்தி அவர் பேசாத பேச்சானா அவர் ஒண்ணுமே பேசாரு. எடப்பாடி பத்தி அவர் ஒண்ணுமே பேசலையே. அவர் நினைச்சிருந்தாருன்னா எப்பயோ எடப்பாடியை கைது பண்ணிருக்கலாம். கொடநாடு கொலை வழக்கிலே கைது பண்ணிருக்கலாம். விசாரணை கைதியா உள்ள ஒரு வருஷம் கூட வச்சிருக்கலாம். எடப்பாடி நான் ஊழல் பண்ணலையா? அதிமுக அமைச்சர் ஊழல் பண்ணலையா? அவர் யாருமே கைது பண்ணலையே. சட்டப்படி கோர்ட்ல எல்லாம் நிரூபிக்கிட்டோம், கோர்ட்டு சட்டப்படி நிரூபிக்கப்பட்டு கோர்ட் அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு விட்டு வச்சிட்டாரு. ஜெயலலிதா இருந்தா தூக்கி உள்ள போட்டுக்குமே, எல்லாம் உள்ள களி சாப்பிட்டு இருப்பானுங்க. அவர் ஒண்ணுமே பண்ணலையே. அவருக்கு தளபதிக்கு என்னன்னு கேட்டா இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும். அதனாலதான் 40 தொகுதி ஜெயிக்கிறார். அதனாலதான் ஒக்கால ஓலி உங்களுக்கு எல்லாம் வயிறு அப்படியே எரிடா மிளகா ஆட்சி தடவுன மாதிரி 40 தொகுதி ஜெயிச்சாரு இந்த தலைவர். 3 வருஷம் ஆட்சி பண்ணி நம்ம எவ்வளவு குறை சொல்லி கூட 40 தொகுதியில புதுவை உட்பட 40 தொகுதியில தளபதி அலைதான் வீசுது. தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற அந்த ஒரு முகத்துக்காக மட்டும் கிடைத்த வெற்றி. 40 தொகுதியில திமுக வெற்றி பெற்றது, திமுக கூட்டணி வெற்றி பெற்றது, உதயசூரிய சின்னத்தின் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றார்கள் கேட்டால் இதற்கு காரணம் தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற அந்த ஒரே ஒரு தலைவன் தான். இந்த ஒரே ஒரு தலைவன் தான். நின்ன வேட்பாளர் என்னுடைய மகன், அவருடைய பேக்ரவுண்ட் இது, அதனாலே கூட ஓட்டுல ஜெயிச்சார் மகன். அதெல்லாம் யாரும் பேசக்கூடாது. தளபதி ஸ்டாலின், தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, தலைவர் தளபதி. அந்த தளபதி முகத்துக்கு விழுந்த ஓட்டு. அடுத்து எங்கள் நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் எங்கள் சின்னவர் மன்னவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய பிரச்சாரம். இந்த 2 பேர்னால தான் 40 தொகுதி ஜெயிச்சிச்சு. இதை இவங்களால பொறுக்க முடியல. வாடா சட்டமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி நான் போக மாட்டேன், தனியா நிப்பேன்னு சொன்னல seeman, ஒக்கால ஓடி வாடா சட்டமன்ற தேர்தலில் நீ வாடா, வாடா சட்டமன்ற தேர்தலில் வாடா சட்டமன்ற. நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறேன். நான் யாரை கேட்கணும்னு கேட்டா நான் முதலமைச்சர்கிட்ட இது கண்டிப்பா போவோம், கண்டிப்பா எனக்கு டோஸ் விழும், கண்டிப்பா ஆள் மூலியமா இது உளவுத்துறை சும்மா இருக்குமா, சைபர் கிரைமு போவோம். நான் மிகுந்த மரியாதைக்குரிய தலைவர் தளபதி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன். நாளைய தமிழக முதல்வர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், உங்க காலை தொட்டு நான் கேட்கிறேன், சீமானத்தை உள்ள போடுங்கண்ணே. அண்ணே அவன் கலைஞரை பேசி தலைவரை பேசியிருக்கானே, தளபதியை பேசியிருக்கானே, நான் உதயநிதி ஸ்டாலின் கால் தொட்டு நான் ஏதோ பேசணும்னு சொல்லி ஒரு முறை ரெண்டு முறை என்ன கட்சியில் சஸ்பெண்ட் பண்ணீங்கல்ல, ஓகே, நான் அதை ஏத்துக்கிறேன். என் கழுத்தை வெட்டினா கூட என் கட்சி நான் ஏத்துக்கிறேன். என் கட்சி கொடுக்குற எந்த தண்டனை இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா seeman அதே பாட்டு பாடுறான். அந்த பிளட்டி பாஸ்டர்ட் sattaiduraimurugan பாடின பாட்டை seeman பாடுறான். அவனை அரெஸ்ட் பண்ணணும். அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், நான் உங்களை ரொம்ப அன்போடு கேட்டு அவனை அரெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி தலைவர் தளபதிக்கு விசுவாசமாக தலைவர் தளபதியோடு இருக்கக்கூடிய கழக முதன்மை செயலாளர் மலைக்கோட்டை சிங்கம் காவிரி நதிக்கரை நாயகன் அண்ணன் KN Nehru அவர்களை பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையன் செல்வம் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். கழக கொள்கை பரப்பு செயலாளர் திராவிட ஆழ்வார் அண்ணன் டாக்டர் ஜெகத் ரட்சகன் அவர்களை நான் பாதங்களை தொட்டு நான் மிகுந்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். கழகத்தினுடைய இணை அமைப்பு செயலாளர் மிகுந்த மரியாதை கூறிய அண்ணன் தொண்டர்களின் குரல் அண்ணன் அன்பகம் கலை அவர்களை நான் மிகவும் மரியாதையோடு கேட்டுக்கொள்கிறேன். சென்னையிலே தலைவர் தளபதி அவர்களோடு இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு, நான் எல்லாரையும் பணிவோடு கேட்டுக்கிறேன். நீங்க தான் தளபதிட்ட பேசுற இடத்துல இருக்கீங்க. நீங்க வேலூர் மாவட்ட செயலாளர் இளம் புயல் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் AP Nandakumar அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொண்டேன். தலைவர்கிட்ட சொல்லி இந்த seeman அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. அவன் தளபதியை பேசினான்றதுக்காக இல்லை, அதை அவர் எடுத்துக்க மாட்டார் பெருசா. அவன் தலைவரை பத்தி என்ன பண்ணான்னு அவ்வளோ நல்லா அவன் பேசுனதெல்லாம் எங்க ரொம்ப கோபம் வருது எனக்கு. என்ன சொல்றது, அவன் seeman வக்கால ஊழி அவனை விடக்கூடாது. அவனை தூக்கி உள்ள போடுங்க, குண்டாஸ்ல போடுங்க. அவன் வந்து அந்த சவுக்கு சங்கர், அந்த செருப்பு சங்கர் சப்போர்ட் பண்றாங்க. அவன் என்ன தப்பா, சவுக்கு சங்கர்னா தப்பா பேசிட்டான். டேய் seeman வாத்தா டேய், அவன் என்னடா பேசினான் சவுக்கு சங்கர்? அவன் கலைஞரை பத்தி பேசினா, தளபதி குடும்பத்தை பத்தி பேசினா, அண்ணன் உதயா பத்தி பேசினா, மாப்பிள்ளைய பத்தி பேசினா, என்னென்னவோ பேசினா, அமைச்சரை பத்தி பேசினா, அப்பெல்லாம் அவனை கைது பண்ணல. அவன் ஒரு முறை கைது பண்ணாங்க அந்த செருப்பு சங்கர்னு கேட்டா, அவன் வந்து நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளை தவறா பேசினா, கண்டம் ஆஃப் the court, நீதிமன்ற அவதூறு வழக்கில் அவனை கைது பண்ணாங்க, கவர்மெண்ட் கைது பண்ணல. இந்த முறை ஏன்டா அவனை கைது பண்ணாங்க? பெண்களை பத்தி தப்பா பேசினான்டா. நான் காளியம்மா பத்தி பேசணும்னு கேட்டா ஓவரா பேசுறான்றதுனால தான் பேசுறேன். ஓவரா பேசுற அதனால தான் பேசுறேன். 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க திமுக காரனுங்க ஒருத்தி பேசுறான்னா அவளுக்கு என்ன மரியாதை விட வேண்டியது? ஆனா எல்லா பெண்களையும் தப்பா பேசக்கூடாது. அதுலயும் காவல்துறையில பணியாற்றக்கூடிய பெண்கள் என்று சொன்னா அவங்க காலில் விழணும். காக்கி சட்டை போட்டுன்னு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்னா என்ன, எந்த நேரம் அவங்க உயிர் உத்தரவாதம் கிடையாது. அந்த மாதிரி கஷ்டப்படுற அந்த காவல்துறையில பணியாற்றக்கூடிய பெண்களுடைய கற்ப தவறா பேசினான், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்குவாங்க. எவ்வளோ ஒரு தவறு, அவனெல்லாம் என்கவுண்டர் பண்ணிருக்கணும். சவுக்கு சங்கரை பெண் காவல்களை வைத்து என்கவுண்டர் பண்ணி. ஆனா ஒண்ணு, அவனை ஜெயிலிருந்து கோர்ட்டு கூட்டின்னு போறது, கோர்ட்ல இருந்து ஜெயிலுக்கு கூட்டின்னு போறது பூரா எங்க சகோதரி காவல் காக்கி சட்டை போட்ட வீராங்கனைகள், காக்கி சட்டை போட்ட பெண் புலிகள் தான் அவனை கூட்டு போய் அவன் நடுவில் உட்கார வச்சு சுத்தி நம்மளுடைய பெண் காவலக்கான கால் மேல கால் போட்டுன்னு ஒரு பெண் போலீஸுடைய அந்த காலு, அவன் கால் போட்டு அந்த பெண் போலீஸுடைய கால் பூட்ஸ் அவன் கால் மேல படுது. அப்படியே அந்த பொண்ணு கால் ஆட்டுதா பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. வச்சு செய்யறாங்க அவனை. அவனை சப்போர்ட் பண்றான் இந்த கண்டார ஓலி ஆரவாரிக்கு பிறந்தவன், அசந்த நேரத்தில் ஆடு மாடுக்கு போந்த இந்த பிளட்டி பாஸ்டர் seeman வந்து சவுக்கு சங்கர் சப்போர்ட் பண்றான். எனவே அவன் seeman சாமான் பையன் அரெஸ்ட் பண்ணோம். கலைஞரை பத்தி பேசுறதுக்கு நம்ம ரொம்ப நாகரிக அரசியல் நாகரிக அரசியல்னு போயிட்டு இருந்தா என்னுடைய சொந்தப்பட்ட கருத்து அது சரி வராது. அது யாரையும் பழிவாங்க தேவையில்லை. ஆனா இவனுக்கு மட்டும் ஒரு மரண அடி கொடுக்கணும். டே seeman சாமான் படூஸ், பி கேர்ஃபுல். வணக்கம், gudiyathamkumaran.